எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அம்புடியில் மற்றொரு விபத்து, பன்னிரண்டு பேர் படுகாயம். பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கான இழப்பீட்டுத் தொகை பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பி வைப்பு. கேள்விக்குறியாகியுள்ள அர்ஜுனாவின் எம்பி பதவி, நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பால் அதிர்ச்சியில் அர்ஜுனா எம்பி. கனடாவில் நினைவு சின்னம் திறப்புக்கு அலி சப்ரி கடும் எதிர்ப்பு. பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் விசாரணைகள் ஆரம்பம். அறுபது சுற்றுலா பயணிகளுடன் சுற்றுலா சென்ற பேருந்து கழன்றோடிய சக்கரம். கைதுக்கு முன்னர் பிணை கோரி நீதிமன்றை நாடிய முன்னாள் அமைச்சர்.
வான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நுவரெலியா கண்டி வீதியில் ராம்போட ஒத்தக்கடை அருகே வேன் ஒன்று பாறையிலிருந்து கவிழ்ந்து இன்று பிற்பகல் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் பன்னிரண்டு பேர் படுகாயமடைந்துள்ள நிலையில் அவர்கள் கொத்மலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து ஏற்பட்டதற்கான காரணங்கள் குறித்து இன்னும் தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொள்கின்றனர். இதேவேளை கொத்மலை ராம்போட கரண்டியல்ல பகுதியில் கடந்த பதினோராம் தேதி இடம்பெற்ற பேருந்து விபத்தில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின்படி ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இழப்பீடு வழங்க முடிவு செய்யப்பட்டது. குறித்த இழப்பீட்டுத் தொகை தற்போது உரிய பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொரு நபர் சார்பாகவும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கப்படுவதோடு அந்த பணம் இறந்தவரின் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் விபத்தில் உயிரிழந்தவர்கள் வாழ்ந்த திசமஹாராம, லுணுகம் வெகர, வெளிமடை, ஹல்துமுல்ல, எல்ல, குண்டசாலை, பமுனாகொடுவ, படுவனேஸ்வர மேற்கு, பொல்பிதிகம, வனாதவில்லுவ, சிலாபம், புத்தல, தனமல்வில, வெள்ளவாய மற்றும் கந்தளாய் ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு இந்த நிதி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை எம்பி பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உறுதி செய்ய ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கடந்த பொதுத் தேர்தலின் போது அரச வைத்தியராக கடமையாற்றிய நிலையில் வேட்புமனுவை சமர்ப்பித்ததாகவும் அரசு சேவையிலிருந்து விலகாமல் இவ்வாறு வேட்புமனு தாக்கல் செய்வது சட்டவிரோதமானது. இதன்படி அரசியல் சாசனத்தின் பிரகாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என பிரகடனப்படுத்தி அந்த ஆசனத்தை செல்லுபடியற்றதாக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி மனுதாரர் புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓஷல ஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இவ்வாறு தாக்கல் செய்த மனு இன்று நீதியரசர்களான மாயாதுன்னே ஹொரையா மற்றும் மகேன் கோபெல்லவ ஆகியோரடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இதன்போது குறித்த மனுவின் சமர்ப்பணங்களை உறுதிப்படுத்த அதனை எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தாறாம் திகதி விசாரணைக்கு அழைக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை என தெரிவித்துள்ள முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி கனடாவில் தமிழர் இனப்படுகொலை நினைவுச் சின்னம் திறப்பு போன்றவற்றை கடுமையாக விமர்சித்துள்ளார். சமூக ஊடக பதிவில் அவர் தெரிவித்துள்ளதாவது: இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை, அந்த கூற்று ஆதாரமற்றது மாத்திரமல்ல, மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. எந்த ஒரு சர்வதேச நீதிமன்றமும் இலங்கையை இதுவரை இனப்படுகொலை குற்றவாளியாக கண்டறியவில்லை. இலங்கையில் நடந்தது துன்பகரமான, ஆனால் கனடா உட்பட முப்பதுக்கும் அதிகமான நாடுகளில் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பினருடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இராணுவ நடவடிக்கை. போதும் போது அப்பாவிகள் ஒவ்வொருவரினது உயிரிழப்பு மனவேதனையை ஏற்படுத்தினாலும் மோதலை இனப்படுகொலை என சித்தரிப்பது உண்மையை சிதைப்பது மாத்திரமல்லாமல் அவமதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயம். கனடாவில் இடம்பெறும் இந்த செயற்பாடுகள் நமது கள யதார்த்தங்களிலிருந்து வெகு தொலைவில் உள்ள வாக்கு வங்கியை நோக்கமாக கொண்ட இவ்வாறான நடவடிக்கைகளினால் பழைய காயங்கள் மீண்டும் கிளறப்படலாம் என தெரிவித்தார். பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த நேர்காணலின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தேசிய பாதுகாப்பு பற்றி பேசும் சில எதிர்க்கட்சி உறுப்பினர்களது கட்சிகளில் திட்டமிட்ட குற்ற கும்பல்களுடன் தொடர்புடையவர்கள் அங்கம் வகிப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நபர்கள் தொடர்பில் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அண்மையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட சில எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் திட்டமிட்ட குற்ற கும்பல்களுடன் தொடர்புடையவர்கள் என அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றில் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நுவரெலியாவிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்ற தனியார் பேருந்தில் சக்கரம் கழன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் நுவரெலியா மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வலப்பனை போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா வலப்பனை பிரதான வீதியிலுள்ள மகா ஓவா வளைவு பகுதியில் நேற்று பிற்பகல் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பிலிருந்து நுவரெலியாவுக்கு சுற்றுலா சென்ற குழுவினரை ஏற்றி சென்ற பேருந்து மட்டக்களப்புக்கு மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த போது பேருந்தின் முன் இடது சக்கரம் கழன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. பின்னர் பேருந்து சாலையின் இடதுபுறத்தில் உள்ள மலையில் மோதி நின்றுள்ளது. விபத்து இடம்பெற்ற நேரத்தில் பேருந்தில் சுமார் அறுபது பயணிகள் இருந்ததாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்தனர். விபத்து குறித்து வலப்பனை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பேருந்து விபத்துக்குள்ளான பகுதி செங்குத்தான மற்றும் வளைவுகள் நிறைந்த சாலையில் இருப்பதாகவும் கடந்த காலங்களில் அந்த இடத்தில் பல கடுமையான விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் உள்ளூர்வாசிகள் தெரிவித்தனர்.
கடந்த அரசாங்கத்தின் போது தரமற்ற கரிம உர கப்பலை நாட்டுக்கு இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் முன்பிணையில் விடுவிக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதன்படி இந்த கோரிக்கை தொடர்பாக எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைக்குமாறு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி அழைப்பாணை விடுத்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மற்றொரு விபத்து, பன்னிரண்டு பேர் படுகாயம். பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கான இழப்பீட்டுத் தொகை பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பி வைப்பு. கேள்விக்குறியாகியுள்ள அர்ஜுனாவின் எம்பி பதவி, நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பால் அதிர்ச்சியில் அர்ஜுனா எம்பி. கனடாவில் நினைவு சின்னம் திறப்புக்கு அலி சப்ரி கடும் எதிர்ப்பு. பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் விசாரணைகள் ஆரம்பம். அறுபது சுற்றுலா பயணிகளுடன் சுற்றுலா சென்ற பேருந்து கழன்றோடிய சக்கரம். கைதுக்கு முன்னர் பிணை கோரி நீதிமன்றை நாடிய முன்னாள் அமைச்சர்.